ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, 60 வயசுக்கு பிறகு ஏன் பலருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை வருது, அதையும் இயற்கையாக நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத பத்தி தான் முழுமையா பார்க்க போறோம். இந்த பிரச்சனை நம்ம உடல் வயது ஆக ஆக குறையும் செரிமான சக்தி, தண்ணீர் குறைவு, உடற்பயிற்சி இல்லாமை, மருந்துகள், மன அழுத்தம் போன்ற காரணங்களால வருது. ஆனா மருந்து இல்லாமலேயே இதை சரி செய்யலாம். வீட்டிலேயே உள்ள இயற்கை வழிகள், உணவுகள், தினசரி பழக்கங்கள், இது எல்லாத்தையும் நம்ம விரிவா இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மலச்சிக்கல் வர முக்கிய காரணம் என்ன தெரியுமா? தண்ணீர் குறைவா குடிக்கிறது. பலர் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க மாட்டாங்க. நார்ச்சத்து குறைவான உணவா எடுத்துப்பாங்க. வயது வந்த பிறகு பலர் ரைஸ் பேஸ்டு டயட் மட்டும்தான் பின்பற்றுவாங்க. உடற்பயிற்சி இல்லாம இருப்பாங்க. உடல் அசைவு குறைந்ததால செரிமானம் மெதுவா மாறுங்க. மருந்துகள், ஒரு சிலர் பிபி, டயபெட்டிஸ் மருந்துகள் கூட அதிகமா எடுத்துட்டு இருப்பாங்க. இதனால மலச்சிக்கல் வர வாய்ப்பு இருக்கு. மன அழுத்தம், உடல் மனம் ரெண்டுமே இணைப்பு குறைந்திருக்கிறதால குடல் சுருக்கங்கள் பாதிக்குங்க. இதற்கான இயற்கை தீர்வுகள் என்னன்னு தெரியுமா? தண்ணீர் சிகிச்சை, வாட்டர் தெரப்பி. காலை எழுந்ததும் வெந்நீர் குடிக்க வேண்டும். 3ல இருந்து 4 கிண்ணம் வெந்நீர் குடிச்சா குடல் சுத்தமாகும். வெந்நீர்ல கொஞ்சமா எலுமிச்சை சாறு, கொஞ்சமா தேன் சேர்த்து குடிக்கலாம். நார்ச்சத்து அதிகமான உணவுகள் வாழைப்பழம், பப்பாளி, செம்பருத்தி கீரை, சுண்டல், ஓட்ஸ், பிளாக்சீட் போன்றவை தினசரி சேர்க்கணும். தினமும் குறைஞ்சது 25ல இருந்து 30 கிராம் ஃபைபர் எடுத்துக்கிறது தேவையான ஒண்ணுங்க. பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடலாம். பப்பாளி செரிமானத்துக்கு சிறந்தது. கீரைகள், கேரட், பீட்ரூட், குவா குடல் சுத்தமா வைக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்பவே தேவைங்க. நைட்ல பப்பாளி அப்படி இல்லைன்னா காய்கறி சாலட் சாப்பிடலாம். நல்லெண்ணெய், நெய் சாப்பிட்றது நல்லது. உணவுல கொஞ்சமா நெய் சேர்த்தோம் அப்படின்னா குடல் சுருக்கம் இயல்பாகும். ஒரு ஸ்பூன் கேஸ்டர் ஆயில், அதாவது ஆமணக்கு எண்ணெய் வாரம் ஒரு முறை எடுத்தோம் அப்படின்னா குடல் சுத்தமாகும். இது மருத்துவர் ஆலோசனையோட நம்ம இதை பயன்படுத்தலாம். இரவுல திராட்சை நீர் குடிக்கலாம். சிலர் உலர் திராட்சையை, அதாவது ட்ரை கிரேப்ஸை தண்ணீர்ல ஊற வச்சு மறுநாள் காலை அதை தண்ணீரோட சாப்பிடுவாங்க. இது மலச்சிக்கலை குறைக்கிற ஒரு இயற்கை லாக்ஸேட்டிவ்னு சொல்லப்படுது. யோகா மற்றும் நடைப்பயிற்சியின் மூலம் நம்மளால இதை குறைக்க முடியும். காலையில 20ல இருந்து 30 நிமிடம் பிரிஸ்க் வாக் போனா ரொம்பவே நல்லதுங்க. யோகாசனங்கள் செய்யலாம். பவன முக்தாசனம், சூரிய நமஸ்காரம், மாலாசனம்லாம் பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. இது குடல் இயக்கத்தை தூண்டும். உணவு கால பழக்கம் என்ன தெரியுமா? தினமும் ஒரே நேரத்துல சாப்பிட்றத பழக்கமாக்கிக்கணும். உணவுக்கு பிறகு கொஞ்ச நேரம் நடக்கிறது அவசியமான ஒண்ணுங்க. தினமும் வெந்நீர், எலுமிச்சை, சில நேரம் யோகா, ஹை ஃபைபர் பிரேக்ஃபாஸ்ட்னு எடுத்துக்கிறது நல்லதுங்க. ஓட்ஸ், ஃப்ரூட்ஸ்லாம் ரெகுலரா பயன்படுத்துறது நல்லது. மதியத்துக்கு ப்ரௌன் ரைஸ் அப்படி இல்லைன்னா மில்லட்ஸ் எடுத்துக்கலாம். நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். பட்டர் மில்க் சேர்த்துக்கலாம்.
நைட்ல லைட் டின்னர் எடுத்துக்கலாம். வெஜிடபிள் சூப் அப்படி இல்லைன்னா பாரிஜ் எடுத்துக்கலாம். பெட் டைம் அப்போ வார்ம் மில்க் கொஞ்சமா கீயோட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இது மலச்சிக்கலை தீர்க்கிறதுக்கு ஒரு சிறந்த வழியா இருக்கும். நம்ம தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. அதிகமான காஃபி, டீயை தவிர்க்கிறது நல்லது. வெள்ளை அரிசி, மைதா பொருட்களை தவிர்க்கணும். Junk food, deep fried items எல்லாத்தையுமே தவிர்க்கிறது நல்லது. மது, புகைப்பிடித்தல் இது ரொம்பவே மோசமான ஒரு பழக்கம். இதை தவிர்க்கிறதும் நல்லதுங்க. நிறைய மருந்துகளை எடுத்துக்க கூடாது. டாக்டர் கன்சல்ட் இல்லாம எதையுமே நம்ம சேர்க்கவே கூடாது. அப்படி எடுத்துக்கிறதா இருந்தா அதை தவிர்க்கிறது நல்லது. மன அழுத்தம் அப்படின்றது மலச்சிக்கலுக்கு முக்கிய காரணமா இருக்குங்க. தியானம், கொஞ்சமா பிரார்த்தனை, நல்ல உறக்கம். 7ல இருந்து 8 மணி நேரம் உறக்கம்ன்றது ஒரு மனிதனோட அத்தியாவசிய தேவை. அதுல எப்பவுமே நீங்க குறை வைக்கவே கூடாது. நல்ல மனநிலை, நல்ல செரிமானம், நல்ல உடல் நலம், இதை மட்டும் மறக்காதீங்க. நம்மளோட பாரம்பரிய மருத்துவத்துல திரிபலா சூரணம், இது நைட் ஒரு டீஸ்பூன் வெந்நீரோட சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னா மலச்சிக்கல் குறையும். இசப்கூல் ஹஸ்க், இது நேச்சுரல் ஃபைபர் சப்ளிமெண்ட்னு சொல்லப்படுது. ஆமணக்கு எண்ணெய் டாக்டர் ஆலோசனைக்கு பிறகு அக்கேஷ்னலா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மலச்சிக்கலை போக்குறதுக்காக நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகள், போதுமான தண்ணீர் குடிக்கிறது, உடற்பயிற்சி செய்வது போன்ற இயற்கை வழிகளால நம்ம இதை தவிர்க்க முடியுங்க. முழு தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், பருப்புகள் மற்றும் விதைகள் போன்றவற்றை உணவுல சேர்த்துக்கொள்ளலாம். சைனா கிராஸ் போன்ற சில மூலிகைகளும் மலச்சிக்கலுக்கு உதவியா இருக்குங்க. பிரவுன் ரைஸ், ஓட்ஸ், பருப்பு வகைகள், பீன்ஸ், பட்டாணி, முழு தானியம், ரொட்டி போன்ற நார்ச்சத்துக்கள் நிறைஞ்ச உணவுகளை அதிகமா உண்ணுங்க. பழங்கள், பப்பாளி, பிளம், ஆரஞ்சு போன்ற நார்ச்சத்து உள்ள பழங்களை சாப்பிடலாம். சியா சீட்ஸ் மற்றும் ஆளி விதைகளை இயற்கையான மலமிளக்கியா செயல்படுத்தலாம். தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறதால மலம் மென்மையாக்கி குடல் இயக்கத்தை மேம்படுத்தி பழச்சாறுகளும் நல்லது பண்ணுதுங்க. உடற்பயிற்சி தேவை. உடற்பயிற்சி செய்யறது குடல் இயக்கத்தை மேம்படுத்த உதவியா இருக்கும். சைனா கிராஸ், அதாவது அகரகர், கடற்பாசிலிருந்து தயாரிக்கப்படுற இந்த சைனா கிராஸ் தண்ணீரை உறிஞ்சி உப்பி மலத்தை மென்மையாக்கும். இது அளவான தண்ணீர்ல வேக வச்சு இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடலாம். சரியான நேரத்துல கழிப்பறைக்கு செல்லும் பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிறது மலச்சிக்கலை தடுக்க உதவியா இருக்குங்க. சரியான நீரேற்றம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் மலச்சிக்கலை தடுக்க சிறந்த வழிகள்னு சொல்லப்படுது. இந்த முறைகள் பலன் அளிக்கல அப்படின்னா மருத்துவ ஆலோசனை பெறது ரொம்பவே நல்லதுங்க. மலச்சிக்கல் ஒரு சாதாரண பிரச்சனை மாதிரி தோன்றலாம். ஆனா நீண்ட காலம் இதை புறக்கணிக்க கூடாது. இயற்கை வழியில குடலை சுத்தமா வச்சுக்கொண்டா உடல் முழுக்க ஆரோக்கியம் கிடைக்கும். தினசரி பழக்கம், உணவு மாற்றம், மன அமைதி இதுவே நம்ம உடலுக்கு பெரிய மருந்துன்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.